Hi hello welcome back to J T K Kitchen. ஒரு கப்பு ராகி மாவு வச்சு ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான இந்த பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. பருப்புலாம் நல்லா சிவந்ததுக்கு அப்புறமா சின்ன துண்டு இஞ்சி அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பல்லாரி அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நான் ஒ ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுக்க போகிறேன். அதுக்காக நான் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு கப்பு ராகி மாவையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஸ்நாக்ஸு கூட இது செஞ்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து முருங்கைக்கீரை இது கூட சேர்த்து பண்ணால் இதோடவே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கு அப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. நான் எல்லா மாவையுமே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.